வணக்கம். நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்று பார்த்தால் உணவு என்பது ஒரு பகுதியாகவே உள்ளது. அந்த உணவு வகைகளில் பூண்டு என்பது ஒரு அத்தியாவசிய பொருளாகத்தான் உள்ளது. தற்போது இருக்கும் சூழலில் பூண்டின் விலையோ மிகவும் அதிகரித்து தான் காணப்படுகிறது. உங்கள் ஊரில் உள்ள மார்க்கெட்ல என்ன விலைக்கு பூண்டு விற்பனை செய்யப்படுகிறதோ அந்த விலையில் இருந்து குறைந்த விலைக்கு உங்கள் வீட்டிற்கு ஆன்லைன் மூலம் பூண்டு ஆர்டர் செய்து கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதும் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறது. அனைத்து வகையான பூண்டுகளும் மினிமம் இரண்டு கிலோ முதல் அனைத்து ஊர்களுக்கும் டெலிவரி செய்து கொண்டுள்ளோம். அது மட்டுமல்ல, அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த கொடைக்கானல் ஒரிஜினல் மலை பூண்டும் ஆர்டர் செய்து கொள்ளலாம். உங்கள் வீட்டு உபயோகத்திற்கு பூண்டு தேவைப்படுபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வெப்சைட் மூலமாக பூண்டு ஆர்டர் செய்து கொள்ளலாம். ஸ்கிரீனில் தெரிகின்ற வெப்சைட் மூலமாகவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட் லிங்கை கிளிக் செய்து தேவையான பூண்டு மற்றும் மளிகை பொருட்களை ஆர்டர் செய்து கொள்ளலாம். மற்றும் இந்த வாட்ஸ்அப் மூலமாகவும் ஆர்டர் செய்து கொள்ளலாம். நன்றி.